அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ராகுவினுடைய சொந்த நட்சத்திர பெயர்ச்சியின் காரணமாக விருச்சிக ராசியை சேர்ந்த ஆண்கள் தங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருப்பது அவசியம். அந்த வகையில் விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விருச்சிக ராசியினருக்கு அர்த்தாஷ்டக ராசி எனப்படும் நான்காம் இடத்தில் சனி ராகுவினுடைய சேர் ஏற்பட்டுள்ளதுங்க. இக்கிரக நிலை நன்மை செய்யாது, அதற்கு பதிலாக குடும்பத்தில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. மிக முக்கியமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் நல்லபடியாக அமையாவிட்டால் விபத்து ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இவ்விஷயத்தில் எமது சனி ராகு ஆகிய இரு கிரகங்கள் பகல் நேரத்தை விட இரவு நேரங்களில்தான் அதிக பலமும் வீரியமும் பெறுகின்றன. அதனால் மிக கொடிய விபத்து பெரும்பாலும் இரவு நேரங்களில் தான் நிகழ்கிறது. இது அனுபவமும் உண்மை. அதனால் விருச்சிகராசினியர்கள் இரவு நேரங்களில் பயணிப்பது, நீண்ட தூர பயணங்கள் இரவில் மேற்கொள்வது, இது மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் பயணங்களையே தவிர்ப்பது நல்லதுங்க. முக்கியமான விஷயங்களுக்கு மட்டும் சென்றால் போதுமானதாக அமைகிறதுங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக உழைப்பும் முயற்சியும் அலைச்சலும் தேவைப்படும். திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்கால வாழ்க்கை மிக மிக நல்லதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து அவை மன நிம்மதியை பாதித்து வந்த நிலையில இந்த ராகுவினுடைய சொந்த நட்சத்திர பெயர்ச்சிக்கு பிறகு பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அவற்றின் இழுபறி நிலை நீடித்தாலும் அவை கூடிய விரைவில் நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இரவு நேரங்களில் வாகனம் ஓட்டுவதையும் தனியே வெளியில் செல்வதையும் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோனி குறைய இருக்கு. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வது நல்லதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த அனைவருக்குமே சிம்ம லக்னத்தில் கேது அமர்ந்திருப்பதால் கற்பனையான அச்சம், அமைதியின்மை மன நிம்மதியை பாதிக்கும். வரவை விட செலவினங்களே அதிகமாக இருக்குங்க. மருத்துவ செலவுகளில் பணம் விரயமாகும். இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது நல்லது. புதிதாக இடம் வாங்குவது, மனை வாங்குவது அல்லது வீடு வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகுவினுடைய இந்த நட்சத்திர பெயர்ச்சியின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியான கும்ப ராசியில் சனி ராகு இணைந்துள்ள இத்தருணத்துல உத்தியோகஸ்தானமாகிய சிம்ம ராசியில் கேது சஞ்சரிப்பதால் அலுவலக பணிகள் அதிருப்தியையும் சோர்வையும் பின்னடைவும் ஏற்படக்கூடுங்க. மேலதிகாரிகளின் அளவுக்கு அதிகமான கண்டிப்பு மன நிம்மதியை பாதிக்கும். வேறு வேலைக்கு முயற்சிக்க எண்ணம் தோன்றுங்க. ஆசை அதிகரிக்கும். பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. சில தருணங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவு எடுத்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது நல்லது. ராகுவினுடைய சஞ்சார நிலை இவற்றை உணர்த்துதுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் விருச்சிக ராசி அன்பர்கள் இடைத்தரகர்கள் மூலம் பணத்தை இழந்துவிடக்கூடும். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்க தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் வர்த்தகத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பது கடினமான நியாயமற்ற போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்கும் என்பதை எடுத்துக்காட்டுது. கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். அது மட்டும் இல்லாம முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு இந்த முதலீடுகள்ல மேற்கொள்வது நல்லதுங்க. தடாலடியாக எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கலைத்துறையில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் ராகு சனியுடன் சேர்ந்து கும்பராசி சஞ்சரிப்பது நன்மை செய்ய வாய்ப்பில்லைங்க. நிச்சயமாக கிடைக்கும். நமக்குத்தான் அது என்றிருந்த லாபகரமான தருணங்கள் வேறு ஒருவருக்கு போய்விடுங்க. வருமானம் குறையும். கூடுமான வரையில் கையில் இருப்பதை கொண்டு சமாளிக்க வேண்டியிருக்குங்க. திரைப்பட நடிகை நடிகர்கள் தங்களுடைய அன்றாட செலவுகளையும் விளம்பர செலவுகளையும் கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கலைத்துறையினர் ஒரு சிலர் வெளிநாடு சென்று அங்கு நிகழ இருக்கும் கலை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. இது லாபத்தை பெற்றுத்தரும். இந்த லாபத்தை எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைத்துக் கொள்வது அவசியங்க. தேவையில்லாமல் அவற்றை செலவு செய்துவிட்டு பின்பு வருத்தப்பட வேண்டாம். அதே போல் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரகநிலைகள் அனுகூலமாக இல்லைங்க உங்களுக்கு. குறிப்பாக ராகு சனி பகவான் கூட்டுறவு நன்மை செய்யாது. அது மட்டும் இல்லாம கட்சியில் ஆதரவு குறைய கொடுங்க. மேல்மட்ட தலைவர்களின் போக்கு கவலை அளிக்கும். நிகழ இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நல்ல ஒரு பொறுப்போ பதவியோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த வாய்ப்பை தவற விட்டு விடாதீங்க.
குறிப்பா பொது இடங்களில் பேசும்போது எச்சரிக்கையோடு பேசுங்க. என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம் என்று நீங்கள் பாட்டிற்கு ஏதாவது பேசி கடைசியில் உங்களுடைய இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறைக்கு கிடைக்க இருக்கும் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் முழு மனதையும் படிப்பில் முழுமையாக செலுத்த இயலாதபடி ஏதாவது ஒரு பிரச்சனை மன அமைதியை பாதிக்குங்க. நெருங்கி நண்பர்களானாலும் சிரமங்கள் உண்டாகுங்க. தவிர்க்க முயன்றாலும் பயனிராது. வெளிநாடு செல்லும் முயற்சிகளிலும் தோல்வியை ஏற்பட இருக்கு. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்துங்க. தேவையில்லாமல் சக மாணவ மாணவிகளுடன் வெளியில் செல்வது, அவர்களுடன் ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக எச்சரிக்கையோடும் கவனமோடும் இருப்பது நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல மாணவ மாணவிகள் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை இப்போது தாராளமாக மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடுமையாக உழைத்து பலன் மட்டும் குறைவாகவே இருக்குங்க. ஆனால் இந்த பலனை கண் எண்ணி கவலைப்பட வேண்டாம். கூடிய விரைவில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. சனி ராகுவினுடைய இந்த கும்பராசி சஞ்சார தோஷத்தினால் விளைச்சல் பாதிக்கப்படுங்க. இருந்தாலும் கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிவாரண தொகை உங்களுக்கு கிடைத்துவிடும். தண்ணீர் பற்றாக்குறையும் கால்நடைகள் நோய்வாய்ப்படுவதும் விவசாய செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் அதற்கு தகுந்தாற்போல் லாபமும் கிடைத்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்திலும் அன்றாட உழைப்பிலும் நிதானமும் கவனமும் அவசியங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் தங்களுடைய அன்றாட பொறுப்புகள்ல மனதை ஊன் செலுத்துதல் அவசியம் என்பதை சனி ராகுவினுடைய அர்த்தாஷ்டக ராசி நிலை எடுத்துக்காட்டுது. திருமணமான பெண்மணிகள் நெருங்கிய உறவினர்களிடம் பேசுவதில் நடந்து கொள்வதிலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை இந்த கும்பராசி எச்சரிக்கை செய்கிறது. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சிக்கனம் தேவை என்பதை உணர்ந்து அனாவசிய செலவினங்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. பிறருடன் பேசுவதில் பழகுவதிலும் அளவோடு இருப்பது அவசியம். இரவு நேரங்களில் வாகனங்கள் ஓட்டுவதையும் தனியே செல்வதையும் தவிர்ப்பது நல்லது. இத்தருணங்கள் விருச்சிக ராசினியர்களுக்கு விருச்சிக ராசினியர்கள் சிக்கனமும் தேவை. இக்கணம் என்பதை உணர்ந்து அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. பிறருடன் பேசுவதிலும் பழகுவதிலும் அளவோடு இருப்பது அவசியங்க. இரவு நேரங்களில் வாகனங்கள் ஓட்டுவதையும் தனியே செல்வதையும் தவிர்க்க வேண்டும் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. விருச்சிக ராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வீட்டிற்கு அருகாமையுள்ள முருகபெருமான் ஆலயத்திற்கு சென்று செவ்வரளி மலர் சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.